Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸோட umbrella sleeve வந்து எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு லேயராக வந்து நான் இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட வந்து இதை ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இது. இந்த மாதிரி கொஞ்சம் சிந்தட்டிக் மாதிரி கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். காட்டனில் வந்து அந்த ஃப்ளோ வந்து அழகாக இருக்காது. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம சேனலில் நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது, எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து இதை எப்படி வந்து நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக ஒரு கைக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து வேணும். நீங்கள் இந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து த்ரீ ஸ்டிச்சஸ் வந்து லூஸ்க்காக போடுவோம் இல்லையா, அதை எல்லாமே போட்டுட்டு ஓவர்லாக் எல்லாமே போட்டு நம்ம வந்து ரெடியாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வந்து கையில் வந்து எந்த ஸ்டிச்சுமே வந்து சைடில் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் எதுவுமே போட மாட்டோம். இந்த கையோட அந்த ஸ்லீவோட ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, இதில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி அப்படியே இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்களும் உங்களோட ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது, அதாவது எட்டே முக்கால் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஸ்லீவ்லேயும் மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு லேயர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஒரு லேயரோட ஹைட் கம்மியாகவும் ஒரு லேயரோட ஹைட் வந்து ஜாஸ்தியாகவும் வைக்கணும். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி கிளாத்தை வந்து நாலாக மடித்து இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சாஃப்டான கிளாத்து, அதனால வந்து வழுக்கிட்டு இருக்கும். அதனால நான் வந்து இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து அந்த செகண்ட் லேயர் இருக்கு இல்லையா, அந்த செகண்ட் லேயர் சின்ன லேயர் இருக்கு இல்லையா, அந்த சின்ன லேயரோட லென்த்து வந்து ஏழரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். அந்த கார்னர் இருக்குல்ல ஃபோல்டிங்கில், அதுலேருந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எந்த சைஸ் இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த ஏழரை இன்ச் வந்து காமன் தான். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸுக்கோ இல்லை ட்ரெஸ்ஸுக்கோ வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இந்த ப்ளவுஸை வந்து நான் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இந்த ப்ளவுஸை வந்து அவங்க போட்டுட்டு திரும்ப இதே மாதிரி இன்னொரு கலரில் இன்னொரு ப்ளவுஸ் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி திரும்ப இன்னொரு ப்ளவுஸ் நான் இதே மாதிரி மெரூன் கலரில் நான் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஏழரை இன்ச் வச்சு நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கார்னர் இருக்குது பாருங்கள், இந்த சென்டரு, அந்த இடத்த வந்து நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சென்டர் எதுன்னு நமக்கு தெரியணும். இந்த மாதிரி மடித்து இருக்கும் போதே நம்ம மார்க் பண்ணால் தான் சென்டரை வந்து கரெக்டாக மார்க் பண்ண முடியும். நல்லா அந்த ஷார்ப்பாக இருக்க இடத்த வந்து நல்லா ஒரு சாக் வச்சு நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நாலாக மடிச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஆஃப் சர்க்கிள் மாதிரி இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சாஃப்டான கிளாத்தாக இருக்கனால நான் வந்து திரும்ப வந்து இதில் பின் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சென்டரை மார்க் பண்ணி வச்சோம் இல்லையா, நடுப்பகுதி, அது வந்து நல்லா தெரியுது பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ நான் ப்ளவுஸ்லேருந்து எட்டே முக்கால் எடுத்திருந்தேன் இல்லையா, எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ், அதில் பாதியாக இந்த மாதிரி நான் டேப்பை மடிக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து சென்டர் மார்க் பண்ணோம்ல, அதிலிருந்து அந்த அளவு வந்து நம்ம குறிக்க போகிறோம். எட்டே முக்கால் பாதி நாலு புள்ளி நாலு வந்துச்சு, அதாவது நாலரைக்கு ஒரு கோடு முன்னாடி வந்துச்சு. அதை வந்து நான் குறிச்சிட்டேன். இப்போ அதில் பாதியை குறிச்சிங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு வரும். இப்போ திரும்ப வந்து அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து அந்த ரெண்டு புள்ளி ரெண்டை வந்து குறிச்சிக்கலாம். இப்போது அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு குறித்தோம் இல்லையா, அதிலிருந்து அப்படியே சென்டராக டேப்பை வச்சு இந்த ரெண்டு புள்ளி ரெண்டை வந்து சுற்றி குறிச்சிட்டே வரலாம். சென்டர், அதாவது சென்டர் மார்க் பண்ணதுலேருந்து நம்ம ப்ளவுஸில் எடுத்த எட்டே முக்கால் பாதியை குறிங்க. நாலு புள்ளி நாலு வந்துச்சு எனக்கு. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் பாதியை வந்து சென்டர்லேருந்து குறிங்க. அதில் பாதியை நம்ம குறித்தோம் இல்லையா, அதே அளவை அந்த பாயிண்ட்லேருந்து சுற்றி இந்த மாதிரி குறிச்சிங்கன்னா ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸோட ஆம் ஹோலில் கரெக்டாக இந்த ஷேப் வந்து போய் அப்படியே செட் ஆயிரும். பாருங்கள், நாலு புள்ளி நாலு நடுவில் ரெண்டு புள்ளி ரெண்டு குறித்தோம் இல்லையா, அதுலேருந்து சுற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு குறித்து ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது வந்து க இது கிடையாது, நீங்கள் உங்களோட ப்ளவுஸ்லேருந்து மெஷர் பண்ணிவிட்டு அதில் பாதியை குறிங்க. அதுக்கப்புறம் அதில் பாதியை குறிச்சிட்டு அதையே சுற்றி வந்து அதே மெஷர்மெண்ட்டை குறித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த ஹோல் வந்து கரெக்டாக வந்து உங்களோட ப்ளவுஸோட அந்த ஸ்லீவோட ஆம் ஹோலில் வந்து கரெக்டாக செட் ஆயிரும். மேலே வந்து அந்த ஏழரை இன்ச் இருக்கணும். கீழே ஆம் ஹோலுக்கு கீழே வந்து இந்த சின்னதாக இருக்க பார்ட் வந்து வர மாதிரி வரணும். இந்த மாதிரி வைக்கணும். இது இப்போ பாருங்கள் எப்படி கரெக்டாக செட் ஆகுதுன்னு. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன லூஸ் கூட வராது. ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இந்த ஸ்லீவ் வந்து இதில் செட் ஆயிரும். இப்போது நம்ம வந்து சின்ன, அதாவது சின்ன லேயர் மேலே இருக்கக்கூடிய லேயரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதே மாதிரி நான் இன்னொரு ஃபோராக ஃபோல்ட் பண்ணி பின் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வச்சு வந்து இன்னொரு பெரிய லேயரை வந்து நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஒரு டைம் மட்டும் நம்ம மெஷர் பண்ணி இந்த ஆஃப் சர்க்கிளை வந்து கட் பண்ணி எடுத்துட்டா போதும். அதில் வந்து இதை அப்படியே மேலே போட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ரொம்ப ரொம்ப தெளிவாக ஈஸியாக நான் வந்து ப்ளவுஸோட வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். நம்ம சேனலில் நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த சின்ன லேயரோட லென்த் வந்து நம்ம ஏழரை இன்ச் எடுத்திருந்தோம் இல்லையா? இப்போ பெரிய லேயரோட லென்த் வந்து நான் நைன் பாயிண்ட் ஃபைவ் எடுக்கிறேன், அதாவது ஒம்போதரை இன்ச் எடுக்கிறேன். நிறைய பேர் வந்து தமிழில் மெஷர்மெண்ட்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒம்போதரை இன்ச் வந்து இந்த கார்னர்லேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி நம்ம அதில் ஃபுல் சர்க்கிள் ஏழரை இன்ச் எடுத்தோமோ அதே மாதிரி இதில் ஃபுல் சர்க்கிள் வந்து ஒம்போதரை இன்ச் குறிச்சிட்டே வாங்க. இந்த ஏழரை இன்ச் ஒம்பது இன்ச் மட்டும்தான் வந்து காமனு. மற்றபடி வந்து ஆம் ஹோல்லேருந்து நம்ம மெஷர் பண்ணி பண்ணினது எல்லாமே உங்களோட ப்ளவுஸை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஆம் ஹோலில் மெஷர் பண்ணி அதில் பாதியை குறிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் பாதியை வந்து சென்டர்லேருந்து குறிச்சிட்டு இப்போ டூ பாயிண்ட் டூ குறிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து வந்து நீங்கள் டூ பாயிண்ட் டூவை சுற்றிலும் குறிக்கணும். அப்போ ஆஃப் சர்க்கிள் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதில் கட் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒம்போதரை இன்ச்சை வந்து நான் பெரிய லேயருக்காக சுற்றி வந்து நான் மார்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்ச நாளாக வந்து நான் வீடியோஸ் வந்து போட முடியல. இப்போ வந்து இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்து வீடியோஸ் வரும். இப்போ வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதில் பண்ண மாதிரியே இதுலேயும் வந்து ஆஃப் சர்க்கிளாக நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வந்து சென்டர் மார்க் பண்ண மாதிரியே இதில் இதுலேயும் வந்து நம்ம சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் செய் கட் பண்ணுற இந்த ரெண்டு லேயருமே ஒரு கைக்கு தான். இதே மாதிரி இன்னொரு கைக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். ரெண்டு கைக்குமே நான் போட்டால் டியூரேஷன் வந்து ரொம்ப பெருசாக வரும். அதனால் இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இன்னொரு கைக்கும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக வந்துருந்தது ப்ளவுஸு வியர் பண்ணும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் வீடியோஸ் எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, சூப்பராக வந்துச்சு அப்படிலாம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேருக்கு வந்து நான் கொஞ்ச நாளாக கமெண்ட்ஸும் ரிப்ளை பண்ண முடியல, வீடியோஸும் போட முடியல. இனிமேல் எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போது அந்த சென்டர்லேருந்து நம்ம ஏற்கனவே ஆஃப் சர்க்கிள் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லேயரை அப்படியே இப்படி போட்டு நம்ம வந்து அப்படியே அந்த ஆஃப் சர்க்கிளை கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு டைம் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தால் போதும், எல்லா டைமும் வந்து நம்ம அந்த மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் எல்லாத்தையுமே பார்த்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் வந்து எல்லாத்துக்கும் வீடியோஸ் வந்து போடுறேன். இப்போது இந்த மேலே ஹைட்டாக இருக்க பக்கத்தில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குட்டியாக இருக்கிற கீழே சைடு வந்து ஆம் ஹோலுக்கு கீழே வரணும். இந்த மேலே பெருசாக இருக்கிற ஹைட்டான சைடு வந்து அதாவது ஷோல்டரோட தையலுக்கு சென்டராக வரணும். இந்த மாதிரி வரணும். இது கீழே வரணும். இப்படி இந்த மாதிரி வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ லேயர் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணுன்னா, இதில் இருக்க பின்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்க்கிளை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, சாரீஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வந்து நம்ம வச்சு இருக்கோம். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நானே வந்து மெட்டீரியல்ஸ்லேருந்து குட்டி பசங்களுக்கு, அதாவது குட்டி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற பாப்பாவுக்கு வந்து நான் ட்ரெஸ் நானே ஸ்டிச் பண்ணி நம்ம குரூப்பில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாஸ் யாராவது இருந்தாலும், இல்லை ட்ரெஸ் மெட்டீரியல் இல்லை சாரீஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், அதில் ஆட் ஆகிக்கோங்க. அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் வந்து உள்ளே வந்து த்ரீ ஸ்டிச்சஸ் போட்டு அதுக்கப்புறம் லைனிங் போட்டு ரொம்ப நீட்டாக வந்து நான் கவுன் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கம்மிங் ஷார்ட்ஸில் இல்லை வீடியோஸில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். நாலு கவுன், அதாவது எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து நாம் கவுன்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குது. அதனால் யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு நாலு கவுன் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரு. இந்த மாதிரி அந்த பெரிய லேயருக்கு மேலே சின்ன லேயரை வச்சுட்டு அந்த அர்க்காத் பண்ணது ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நான் ரெண்டு லேயரையும் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத்தாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சுருக்கம் வருது. இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக லேயர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து ப்ளவுஸில் வச்சு வந்து அட்டாச் பண்ணணும்.
புரியாதவங்க, டவுட்ஸ் இருக்கிறவங்க கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஹைட்டான பக்கம் வந்து ஷோல்டர் சைடும், கம்மியாக இருக்கக்கூடிய சைடு வந்து ஆம்ஹோல் சைட்லேயும் வரணும். இப்போ பாருங்கள், நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த சின்ன லேயர் இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வர மாதிரி இந்த மாதிரி ஷோல்டர் தையலை கரெக்டாக அந்த we shape வந்து ஷோல்டர் தையலுக்கு நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டு வரலாம். நான் ஷோல்டர் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு துணியும் வந்து எந்த துணியும் இழுத்து பிடிக்கக்கூடாது. ரெண்டு துணியும் ஈக்குவலாக வந்து லூஸ் கொடுத்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு, ஒரு சின்ன லூஸ் கூட வராது. இதே மாதிரி மெஷர் பண்ணி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நம்மளோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக கம்ஃபர்டபுளாக ஃபிட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து வந்து ஒரு ட்ரெஸ் ஒரு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்றதும், மெஷர்மெண்ட் ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்றதும் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜில் போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆம்ஹோலோட கீழே வந்துருச்சு. அப்போ நம்ம ஸ்லீவில், அதாவது அந்த சர்க்கிளில் வந்து கீழே அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து கரெக்டாக அந்த ஆம்ஹோலோட ஸ்டிச்சஸ்க்கு நேராக வருதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். கரெக்டாக வருது. அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ அப்படியே நான் வெளியில் எடுத்துட்டு இப்படி திருப்பிட்டு இப்போ நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அந்த மூணு தையல் போட்டு ஒரு கிளாத் இருக்கும் இல்லையா ஆம்ஹோலுக்கு கீழே, அந்த கிளாத்தை வந்து நம்ம ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு சின்ன லூஸ் கூட இல்லாமல் கரெக்டாக வந்து அந்த சர்க்கிள் நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணது வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ அந்த சர்க்கிள் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஹேண்டுக்கு, அந்த சர்க்கிளோட ஓரத்தில் வந்து நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த உருட்டி ஜிக்ஸாக் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணலாம். ஜிக்ஸாக் மிஷின் இல்லாதவங்க கையிலேயே கூட நீங்கள் சின்னதாக மடித்து வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு கையிலையும் அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஓரத்தை மட்டும் இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து உருட்டி ஜிக்ஸாக் மிஷினில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜிக்ஸாக் மிஷினில் வந்து உருட்டி தைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸ்லீவ் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஜிக்ஸாக் போட்டு முடிச்சிட்டேன்.
வியர் பண்ணும்போது ஃப்ளோ வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Blouse, churidar, gown, feeding tops நிறைய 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 வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸோடு வந்து நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.